இந்தாங்கம்மா ரெண்டு பெரிய சாம்பார்.
நாங்கள் கேட்க நீங்கள் அப்படியே சொல்லுங்க.
கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டே இருக்கோம்.
கடை எவ்வளோ நாளாக இருக்கு என்னன்னு அப்படியே பேசுங்க, அவ்வளோதானே.
ஓ, அந்த ரீசன்லாம் அவர்கிட்ட மாலாட்ட கேளுங்க, அவருக்கு தான் தெரியும். சப்பாத்தி பதிமூணு. என்ன முப்பத்தி ஒன்பது கொடுங்க. ஆ அப்போ பதினஞ்சா போடுங்க பாய். ரெண்டு வடையா? என்ன வடை?
ஹாய் ஜில் ப்ரோ, நீங்கள் நம்ம எங்கே வந்திருக்கோன்னா அப்படி இப்படி நான் சொல்லுவேன், அப்புறம் நீங்கள் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிருவீங்க. ஸோ அடுத்து என்ன நடக்குன்னு கடைசி வரைய இதிலே இருங்க. இப்போ இந்த கோயிலை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கழுகுமலை கழுகுமலை வந்திருக்கோம். சரி ஓகே வாங்க போகலாம். நீங்கள் உடனே நீங்கள் எல்லோரும் கழுகுமலை கோயில் வாசல் அப்படின்னு தான் நினச்சிங்க. அதெல்லாம் இல்லை, நம்மளுக்கு ஆல் டைம் ஃபேவர் சுந்தர் கடை தான். வாங்க, இந்த கடையை பற்றி உங்களுக்கு தெரியல, இன்றைக்கி உங்களை காட்டுறேன், நல்லா பார்த்துக்கோங்க யாராக இருந்தாலும். கழுகுமலை என்னங்க, இந்த ஹோட்டல் தாங்க ஃபேமஸ்ஸு. அப்படியே ரகரகமாக காட்டுறோம் வாருங்க.
நம்ம ஒரு சின்ன சாம்பார் ஊற்றுவீங்களா? இப்போ பெருசானே சின்னதா?
அப்படியே எடுத்துகிட்டு ம் இதுதாங்க நம்ம சுந்தர் கடை ஸ்பெஷல். ஆனால் புரோட்டா ஃபேமஸ்ஸு. புரோட்டானா ஏழரைக்கு மேலே மேலே இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகும்ட்டாங்க. ஸோ சோளாபுரி ரொம்ப ஃபேமஸ். ஃபஸ்ட்டு ட்ரை சோளாபுரி. ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு, செம்மையாக இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் சூடு இல்லை, சூடு இருந்தது சூப்பராக இருக்கும்.
என்னதான் பெருசானே?
பாசிப்பருப்பு அல்வா, இது வந்து பாசிப்பருப்பு அல்வாங்க.
யார் போனா அடிச்சுக்கிட்டே இருக்கு?
இதுவும் வேற லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கேசரி இருக்கும், கேசரி தான் இங்கே ரொம்ப ஃபேமஸ். இன்னைக்கு இல்லை, அதுக்கு பதில் அல்வா. அல்வா அதே மாதிரி ரெண்டு மூணு வெரைட்டி பண்ணுவாங்க. கேசரி இன்னைக்கு கொஞ்சம் இல்லை. அவ்வளோ. இந்த அல்வா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மாதிரி இன்னொன்று சொல்லியிருக்கேன்ப்பா, சோளப்பூரி ரேட்டு கொஞ்சம் கூட தான், ஏன்னா அறுபது ரூபா கிட்ட வரும்னு நினைக்கிறேன். ரேட் ஃபஸ்ட்டு சொல்லிட்டேன். சப்பாத்தி அது மாதிரி இந்த கடைக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஓப்பன் சேலஞ்சு கொடுக்கும். உங்களால் முடிஞ்சுன்னா ஆறு புரோட்டா சாப்பிடுங்க. ஆறு புரோட்டா. எங்களால் ரெண்டு புரோட்டா சாப்பிட முடியாது, நீங்கள் முடிஞ்சால் ஆறு புரோட்டா சாப்பிட்டு காட்டுங்க போதும். ஓப்பன் சேலஞ்சு ஆயிரம் ரூபா பெட்டு. சப்பாத்தி நல்லா சாப்பிட்டா உண்மை நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இன்னொன்று இங்கே எங்கே என்ன ஃபேமஸ்னால் வடை. இந்த வடை தாங்க. அதில் அந்த சாம்பாரை ஊற்றி அவங்களோட சட்னி அதை ஊற்றி மட்டும் உண்மையாக சாப்பிட்டீங்கன்னா எனக்கு உண்மையாக வடை ரொம்ப பிடிக்கும். இங்கே நல்லாயிருக்கும் உளுந்த வடை. ஒரு மாதிரி கொலக்கட்டை, பணியாரம், இந்த மாதிரி எல்லா டிஷ்ஷஸுமே உண்டு. வந்து ட்ரை பண்ணுங்கள், உண்மையாக நல்லாயிருக்கும். எப்படின்னா இந்த ஊரில் இவ்வளோ இவ்வளோ டிஷ் பண்ண முடியுமா, ஒரு கடையில் வந்து இவ்வளோ டிஷ்ஷஸ் பண்ண முடியுமா ஒரு சின்ன கடையில் அப்படிங்கிற மாதிரி ஷாக் ஆகும். ஏன்னா நாங்கள் இவ்வளோ ஃபஸ்ட் டைம்லாம் ரொம்ப பயங்கர ஷாக் ஆகணும். இப்போ அப்படியே இருக்கும். பாஸ்தா ஐஸ்தா எல்லாமே உண்டு. கடையோட இட்லி இட்லி போய் சொல்லணும், உண்மையாக பூ மாதிரி கரெக்டாக இருக்கும். அந்த இட்லி அந்த சாம்பார் சட்னி கரெக்டாக மேட்ச் ஆகுங்க. நீங்கள் கழுகுமலை வந்தீங்கன்னா நான் சொல்கிறேன் சில் ப்ரோ, இந்த கடையில் வந்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு ப்ரோ நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுங்கள், பார்த்துக்கலாம். நல்லாயிருக்கும், அவ்வளோ இருக்கும், எல்லாமே இருக்கும். நீங்கள் என்னென்ன எதிர்பார்க்கீங்களோ எல்லாமே இருக்கும், நிறைய உண்டு. சரி ஓகே, இன்னும் அடுத்து புரோட்டா வரும், அதை அப்படியே சாப்பிட்ணும். அப்படியே டைம் ஆகிக்கிட்டே இருக்குது. ம் சரிம்மா. ம் ம் சரி மம்மி. அது ஒன்றும் இல்லை, வீட்டுக்கு வந்து புக் பண்ணுற வீட்டுக்கும் இங்கே சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். புரோட்டா ரெடி இதாகிடுச்சுங்க.
என்னம்மா தண்ணி
இது ஒரு புரோட்டா தான், ரெண்டு புரோட்டா இல்லை, ஒரு புரோட்டா.
போயிட்டானா?
இன்றைக்கி கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் சூப்பராக இருக்குது. இன்னொன்று என்னென்னு சொல்லணும்னா,
ஆ
நான் இங்கே ஏன்னா ரொம்ப இடம் சாப்பிட்ருக்கேன், மாஸ்டர் அப்பப்போ வரமாட்டார். அதனால் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாறும். ஆனால் டேஸ்ட் ரொம்பலாம் மாறாது. இன்றைக்கி மாஸ்டர் வந்து அதே மாதிரி மாஸ்டர் வந்தாருன்னா நிறையா எல்லா ஃபுட்டுமே இருக்கும், எல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஃபஸ்ட்டு என்ன சொல்லிட்டப்பா டிஸ்க்ளைமர் என்ன. ஓகே, இன்னும் நிறையா இருக்குது, வாங்க அப்படியே கழுகுமலை சுற்றி காட்டுறோம். இங்கே இன்னமும் நிறையா இருக்குது, அது சொல்லி வர்றோம்.
தம்பி வேற ரெண்டு சில்லி ஒரு சோளா அசோக் ஹல்வா ரெண்டு. என்ன இந்த வரணும் வரணும் இந்த வந்துட்டேனே. மூணு உளுந்தோடையா எடுத்து வச்சிருவோம். ஆ ஒரே ஒரு நிமிஷம் எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு அல்வா ரெண்டு ஒரே இதாக வச்சிருவாங்க, ஒரே பேப்பரில் வச்சிருவாங்களா? வேற அவ்வளோதானே. எழுபது நூற்றி நாற்பது இரநூறு கட்டம் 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 இரநூறு இரநூறு ஒரு நா நாற்பத்தி நாலு இரநூத்தி நாற்பத்தி நாலு ரூபாய் மொத்தம். இட்லி வந்துச்சா? இதில் நாலு இட்லி ஒரு ரைஸ் மில்க்கு ஐயா கொடுத்துடு. நீங்கள் என்ன இருக்கீங்க? என்னக்கா? சப்பாத்தி பதிமூணு. என்ன முப்பத்தி ஒம்பது கொடுங்க. ஆ அப்போ பதினஞ்சா போடுங்க பாய். ரெண்டு வடையா? என்ன வடை?
ஒரு நாலு இட்லி ஒரு மொச்சை.
ஆ
தண்ணி ஊத்துங்கன்னதுக்கு அது வஞ்சிக்கிட்டு இருக்கு.
சரி, கார வடை ஒன்று இருக்கு. அக்கா அக்கா ஒரு கார வடையும். சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
பேச்சிக்கா இட்லி ஊற்றிட்டாளா? அவளை வர சொல்லுமா மெல்ல. பேச்சிக்கா வந்து அண்டா மாற்றி விட்டு ஊற்ற சொல்லு. இந்த தர சால்னா ஒண்ணா இந்தாங்க. ஆ இருக்குண்ணே, சால்னா பிரியாணி இருக்கு. இந்தாங்க சால்னா ஒன்று. முப்பத்தொம்போது ஐம்பத்தி நாலு ரூபா கொடுங்க. ஐம்பத்தி நாலு. இதாங்க இதாங்கண்ணே அஞ்சு பரோட்டா. வேறண்ணே? சரி, எண்பத்தஞ்சு நூற்றி பதினஞ்சு ரூபா.
அண்ணனுக்கு ஒரு ரெண்டு பரோட்டா, ரெண்டு பரோட்டா.
உங்களுக்கு கட்டணுமா? நூற்றி பதினஞ்சு. ஒரு நூற்றி பதினஞ்சு ஒன்று வாங்கிக்கோ. சாம்பார் வேறு இல்லையா? அவ்வளோ சாம்பார் அட்டு ஒன்றுக்கா. சால்னா கிலோ இருக்குது, சால்னா கிலோ இருக்குது. பரோட்டா தான் வரும். எத்தனை பாய் சப்பாத்தி எத்தனை போடுறீங்க?
எழுபது ரூபாண்ணே.
மறக்காம எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க.